நம்ம அல்ட்ராவோட எல்லா தயாரிப்புகளுமே ஆரோக்கியமான ஃபுட் கிரேட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலால் தயாரிக்கப்பட்டது. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங். இதயம் oil pulling, very simple, very effective.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
இழுத்து வரப்படுகிறான் தஹாவூர் ஹுசைன். ஒயிட் ஹவுஸில் மோடி அடித்த சிக்ஸ். ட்ரம்ப் மீண்டும் அதிபரான பிறகு முதல் முறையாக அமெரிக்கா சென்ற மோடி அடித்த முதல் சிக்ஸர் தஹாவூர் ஹுசைன் ராணா. இந்தியாவின் வாண்டட் லிஸ்டில் இருக்கும் மிக கொடிய பயங்கரவாதி இவன். அமெரிக்க சிறையில் இருக்கும் இவனை இந்தியாவுக்கு நாடு கடத்த அனுமதிக்க வேண்டும் என்று மோடி கோரிக்கை வைத்தார். இதை ஏற்று உடனடியாக ஒப்புதல் அளித்தார் ட்ரம்ப். இது இந்தியாவின் சட்ட போராட்டம், மோடியின் ராஜதந்திர பேச்சுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாக பார்க்கப்படுகிறது. தஹாவூர் ஹுசைன் ராணா யார், அவன் அப்படி என்ன செய்தான் என்பதை தெரிந்து கொண்டால் அவனை நாடு கடத்த கிடைத்திருக்கும் அனுமதி எவ்வளவு பெரிய வெற்றி என்பது புரியும். இந்தியா பார்த்த மிக கொடிய தாக்குதலில் ஒன்று மும்பை அட்டாக். 2008 நவம்பரில் அடுத்தடுத்து 8 இடங்களில் நடந்த குண்டுவெடிப்பு மற்றும் துப்பாக்கிச் சூட்டில் 166 அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டனர். தாக்குதல் நடத்திய 10 பயங்கரவாதிகளில் 9 பேரை நம் பாதுகாப்பு படை வீரர்கள் சுட்டு பொசுக்கினர். அஜ்மல் கசாப் என்ற பயங்கரவாதி மட்டும் உயிருடன் பிடிபட்டான். விசாரணைக்கு பிறகு அவன் தூக்கிலிடப்பட்டான். பாகிஸ்தானில் செயல்படும் லஷ்கர் இ தொய்பா பயங்கரவாத அமைப்புதான் இந்த கொடூர தாக்குதலை நடத்தியது. இவர்களுக்கு முழு ஆதரவை வழங்கியது பாகிஸ்தான் உளவு அமைப்பான ISI. ஸ்பாட்டுக்கு வந்தது 10 பேர்தான் என்றாலும் இவர்களுக்கு பின்னால் இருந்து திட்டத்தை வகுத்து கொடுத்த முக்கிய பயங்கரவாதிகள், திட்டத்துக்கு துணை போனவர்கள் என பலருக்கும் தாக்குதலில் தொடர்பு உண்டு. அவர்களில் முக்கியமானவர்கள் தஹாவூர் ஹுசைன் ராணா மற்றும் தாவூத் கிலானி என்று அழைக்கப்படும் டேவிட் கோல்மன் ஹெட்லி. இவர்கள் 2 பேரும் இப்போது அமெரிக்க சிறையில் உள்ளனர். நெருங்கிய நண்பர்கள். ஹுசைன் ராணா கனடா வாழ் பாகிஸ்தானி, தாவூத் கிலானி பாகிஸ்தான் தந்தைக்கு பிறந்த அமெரிக்க குடிமகன். மும்பை தாக்குதலை முடித்த கையோடு அமெரிக்காவில் குண்டுவெடிப்பு நடத்த சதித்திட்டம் போட்டபோது 2 பேரையும் அமெரிக்க போலீசார் கைது செய்தனர். அந்த பத்திரிகை முகமது நபிகளின் கார்ட்டூன் படத்தை வெளியிட்டிருந்தது. இதனால் அதன் அலுவலகத்தை தகர்க்க திட்டமிட்டிருந்தனர். இதற்கிடையேதான் மும்பை தாக்குதலில் 2 பேருக்கும் தொடர்பு இருப்பதை நம் NIA அதிகாரிகள் உறுதி செய்தனர். அமெரிக்காவுக்கு சென்று விசாரணை நடத்தினர். அப்போது தாவூத் கிலானி அப்ரூவராகிவிட்டான். அவன்தான் ஹுசைன் ராணாவுக்கு மும்பை அட்டாக்கில் இருக்கும் தொடர்பையும் சொன்னான்.
நாங்கள் இரண்டு பேரும் பாகிஸ்தானின் லஷ்கர் இ தொய்பா பயங்கரவாத அமைப்பில் இருந்தோம். நாங்கள் மும்பை தாக்குதலில் ஈடுபட்டதும் உண்மைதான். 2007, 2008 ஆண்டுகளில் 5 முறை மும்பை வந்தேன். தாக்குதல் நடத்த வேண்டிய இடங்கள் தொடர்பாக உளவு பார்த்து லஷ்கர் இ தொய்பா அமைப்புக்கு சொன்னேன். எனக்கு எல்லா வகையிலும் உதவியது எனது நண்பன் தகாவூர் ரானா தான். அவன்தான் பொருளுதவி, பண உதவி செய்தான். நான் மாட்டிக்கொள்ளாமல் இருக்க அடைக்கலம் தந்ததும் அவன்தான் என்று தாவூத் கிலானி ஒப்புக்கொண்டான். தகாவூர் ஹுசேன் ராணா பற்றியும் திடுக் தகவல்களை அவன் சொன்னான். தகாவூர் ராணா அடிப்படையில் ஒரு டாக்டர், பாகிஸ்தான் இராணுவத்தில் இருந்தான். அவனுக்கு பாகிஸ்தான் உளவு அமைப்பான ISI உடன் அப்போதே நெருங்கிய நட்பு இருந்தது. லஷ்கர் இ தொய்பா போன்ற பயங்கரவாதிகளுடனும் உறவை வளர்த்தான். பின்னர் கனடாவில் செட்டிலாகி அங்கேயே குடியுரிமை பெற்றுக் கொண்டான். கனடா சென்ற பிறகு பிசினஸ்மேன் ஆனான். உண்மையில் அவன் தொழிலதிபர் போர்வையில் ஒளிந்திருந்த பயங்கரவாதி. அவனுக்கு லஷ்கர் இ தொய்பா கொடுத்த முக்கிய அசைன்மெண்ட் தான் மும்பை அட்டாக். தாக்குதலுக்கு தேவையான எல்லா தகவல்களை திரட்டி தரும்படி அவனிடம் கேட்டுக்கொண்டது. அதன்படி அவன் தனது மனைவியுடன் மும்பை வந்தான். தாஜ் ஹோட்டலில் தங்கியிருந்தான். ஹோட்டலின் அனைத்து இடங்களையும் உளவு பார்த்தான். தாக்குதல் நடத்த வேண்டிய மற்ற இடங்கள் பற்றியும் தகவல் திரட்டினான். எல்லாவற்றையும் லஷ்கர் இ தொய்பாவுக்கு அனுப்பி வைத்தான். அதன் அடிப்படையில் தான் பயங்கரவாதிகள் மும்பை தாஜ் ஹோட்டலை தாக்கினர். அது மட்டுமல்ல, தாக்குதல் நடத்திய 10 பயங்கரவாதிகளும் பாகிஸ்தானில்தான் பயிற்சி பெற்றனர். அவர்கள் தங்குவதற்கு, பயிற்சி பெறுவதற்கு தேவையான இடவசதியையும் தகாவூர் ஹுசேன் ராணா தான் ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கிறான் என்று அவனது நண்பன் தாவூத் கிலானி சொன்னான். அதன் பிறகுதான் தகாவூர் ராணாவை நாடு கடத்தும் வேலையில் இந்தியா இறங்கியது. கைதிகளை பரிமாறிக்கொள்ளும் பரஸ்பர ஒப்பந்தம் இந்தியா அமெரிக்கா இடையே உள்ளது. அதன் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டது. ஆனால் தகாவூர் ஹுசேன் ராணா அமெரிக்க கோர்ட்டில் வழக்கு தொடுத்தான். கீழ்கோர்ட் முதல் சுப்ரீம் கோர்ட் வரை அனைத்து இடங்களிலும் அவனது மனு தள்ளுபடியானது. இனி எங்கும் முறையிட முடியாது என்று கடந்த மாதம் அமெரிக்க சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டது. இந்த நிலையில்தான் அவனை உடனடியாக நாடு கடத்த மோடி கோரிக்கை வைத்தார். அதை ஏற்று உடனே ஒப்புதல் வழங்கியுள்ளார் ட்ரம்ப். இந்தியாவில் மிக கொடிய சதி செய்த பயங்கரவாதியை நாடு கடத்த ஒப்புதல் வழங்குவதில் எனக்கு மகிழ்ச்சி. அவன் இந்தியாவின் சட்டத்தை எதிர்கொள்வான் என்று ட்ரம்ப் கூறினார்.
I'm pleased to announce that my administration has approved the extradition of one of the plotters and one of the very evil people of the world, and having to do with the horrific 2008 Mumbai terrorist attack, to face justice in India. So he's going to be going back to India to face justice as we deepen our defense.
Trump ஒப்புதல் அளித்ததும் அவருக்கு மோடி நன்றி சொன்னார். தகாவூர் ஹுசேன் ராணாவிடம் நடத்தப்போகும் விசாரணையில் இன்னும் புதிய தகவல்கள் வந்தாலும் ஆச்சரியமில்லை என்கிறது NIA வட்டாரம்.
சட்டவிரோதமாக குடியேறிய இந்தியர்களை திரும்ப பெற தயார், பிரதமர் மோடி உறுதி. அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறிய வெளிநாட்டவரை திருப்பி அனுப்புவதில் அந்நாட்டு அதிபர் ட்ரம்ப் தீவிரம் காட்டி வருகிறார். முதற்கட்டமாக கடந்த 5ஆம் தேதி டெக்சாஸ் மாகாணத்தில் இருந்து 104 இந்தியர்கள் ராணுவ விமானம் மூலம் பஞ்சாபின் அமிர்தசரஸ் நகருக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். இந்நிலையில் அமெரிக்காவில் இருந்து மேலும் பல இந்தியர்கள் நாளை நாடு கடத்தப்படுகின்றனர். அமெரிக்காவில் 18,000 இந்தியர்கள் சட்டவிரோதமாக தங்கியிருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. அவர்கள் ஒவ்வொரு குழுவாக இந்தியாவுக்கு திருப்பி அனுப்பப்பட உள்ளனர். இந்நிலையில் அமெரிக்கா சென்ற பிரதமர் மோடி வெள்ளை மாளிகையில் ட்ரம்பை சந்தித்து பேசினார். அப்போது சட்டவிரோதமாக தங்கியுள்ள இந்தியர்கள் குறித்து இருவரும் ஆலோசனை நடத்தினர். பின்னர் பேசிய மோடி, மனித கடத்தல் அதிகரித்துள்ளது. இந்தியாவிலிருந்து பலரை ஏமாற்றி அமெரிக்காவுக்கு சட்டவிரோதமாக அழைத்து வருகிறார்கள். சாதாரண குடும்பங்களை சேர்ந்த பலரும் பெரும் கனவுடன் வருகிறார்கள். இவர்கள் ஏமாற்றப்படுவதை நிறுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறிய இந்தியர்களை திரும்ப பெற நாங்கள் தயாராக இருக்கிறோம் என மோடி கூறினார்.
கையால் ஆகாத அமைச்சர் மூடி மறைக்கும் முதல்வர் அண்ணாமலை ஆவேசம். திமுக ஆட்சிக்கு வந்த கடந்த 4 ஆண்டுகளில் மருத்துவமனையில் ஏற்படும் இறப்புகள் எண்ணிலடங்காமல் அதிகரித்துள்ளதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டினார். அவரது அறிக்கையில் கூறியிருப்பதாவது: திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மருத்துவர் இல்லாத நிலையில் அங்கிருந்த உதவியாளர் ஒருவர் ஊசி போட்டதால் தென்காசியைச் சேர்ந்த 4 வயது சிறுவன் ஒருவன் இறந்த செய்தி மிகுந்த அதிர்ச்சி அளிக்கிறது. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு கடந்த 4 ஆண்டுகளில் தமிழக அரசு மருத்துவமனைகளில் ஏற்படும் உயிரிழப்புகள் எண்ணிலடங்காமல் அதிகரித்துள்ளன. இவற்றில் பெரும்பாலானவை போதிய மருத்துவர்கள் இல்லாததால் ஏற்பட்டுள்ளன. 4 ஆண்டுகளாக மருத்துவர்களை நியமிக்காமல் என்ன செய்து கொண்டிருக்கிறார் சுகாதாரத்துறை அமைச்சர்? மருத்துவர்கள் நியமனம் எதனால் தாமதமாகிறது? எத்தனை சிறு குழந்தைகளை தொடர்ந்து பறிகொடுத்து வருகிறோம்? இதோ அதோ என்று 4 ஆண்டுகளில் தமிழக மருத்துவத்துறையை நாசமாக்கிவிட்டு கொஞ்சம் கூட மனசாட்சியின்றி பதவியில் ஒட்டிக் கொண்டிருக்க கூச்சமாக இல்லையா அமைச்சருக்கு? இத்தனை கையாலாகாத அமைச்சரை மிக முக்கியமான சுகாதாரத்துறையில் வைத்திருக்கும் முதல்வர் ஸ்டாலினுக்கு தமிழக அரசு மருத்துவமனைகளில் ஏற்படும் தொடர் இறப்புகள் தெரியுமா தெரியாதா? திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இறந்த சிறுவன் குடும்பத்தினருக்கு திமுக கட்சியிலிருந்து உதவி செய்ய போவதாக கூறியிருப்பது திமுக அரசின் தோல்வியை மூடி மறைக்கவா? திமுக கொடுக்கும் பணம் குழந்தையின் உயிருக்கு ஈடாகிவிடுமா? தமிழக அரசு ஏன் பொறுப்பேற்கவில்லை? அரசு சார்பில் ஏன் இழப்பீடு அறிவிக்கவில்லை? இந்த கையாலாகாத திமுக அரசின் சுகாதாரத்துறை ஒழுங்காக செயல்படுவதற்கு இன்னும் எத்தனை உயிர்களை பறிகொடுக்க வேண்டும் என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளார்.
தவெக தலைவர் விஜய்க்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு, உள்துறை உத்தரவு. நாட்டில் முக்கிய விஐபிக்களின் பாதுகாப்புக்கு மத்திய அரசும் மாநில அரசும் பல்வேறு பாதுகாப்பு அளவுகோல்களை வைத்துள்ளது. தேவைக்கு ஏற்ப வழங்கும் வகையில் X, Y, Z, Z+ போன்ற பாதுகாப்பு பிரிவுகள் உள்ளன.
அதாவது மிரட்டல் நிலை, புலனாய்வு தகவல்கள், அரசியல் முக்கியத்துவம் அடிப்படையில் இந்த பாதுகாப்பு நிலைகள் வழங்கப்படும். இந்த நிலையில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய்க்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்கி உள்துறை அமைச்சகம் உத்தரவிட்டுள்ளது. இந்த பிரிவில் சிஆர்பிஎஃப் வீரர்கள், ஆயுதம் ஏந்திய காவலர்கள் என 8 முதல் 11 பேர் பாதுகாப்பு அளிப்பார்கள் என கூறப்படுகிறது. இதன்படி அவருக்கு 24 மணி நேரமும் துப்பாக்கி ஏந்திய சிஆர்பிஎஃப் படை வீரர்கள் பாதுகாப்பு அளிப்பர். இந்த பாதுகாப்பு தமிழகத்துக்குள் மட்டும் வழங்கப்படும். தமிழகத்தில் விஜய் பிரபலமாக இருந்தாலும் அவரது கட்சி பிரபலம் இல்லை. விஜய் கட்சிக்கு என்று வார்டு ரீதியாக நிர்வாகிகள் இல்லை. இதையெல்லாம் உருவாக்க பல வருடங்களாகும். ஆனால் அதற்கு ஒரே குறுக்கு வழி நடைப்பயணம்தான். இந்த ஆண்டு மாநிலம் முழுதும் விஜய் நடைப்பயணம் தொடங்க வாய்ப்பு உள்ளதாக தெரிகிறது. ஆந்திர முன்னாள் முதல்வர் ஜெகன்மோகன் ஸ்டைலில் நடைப்பயணம் செல்வார் என கூறப்படுகிறது. இப்படிப்பட்ட சூழலில்தான் விஜய்க்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு வழங்கி உள்துறை அமைச்சகம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. புல்வாமா தாக்குதலில் வீர மரணமடைந்த வீரர்களுக்கு பிரதமர் மோடி அஞ்சலி. 2019 பிப்ரவரி மாதம் 14 ஜம்மு ஸ்ரீநகர் நெடுஞ்சாலையில் புல்வாமா என்ற இடத்தில் மத்திய ரிசர்வ் போலீஸ் படையினர் சென்ற வாகனம் மீது பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தினர். இதில் 40 வீரர்கள் இறந்தனர். தாக்குதலின் 6ஆம் ஆண்டு நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. உயிர் தியாகம் செய்த வீரர்களுக்கு அரசியல் தலைவர்கள் மரியாதை செலுத்தி வருகின்றனர். புல்வாமா தாக்குதலில் நாம் இழந்த துணிச்சலான வீரர்களுக்கு மரியாதையையும் அஞ்சலியையும் செலுத்துகிறேன் என பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். அவர்களின் தியாகத்தையும் தேசத்திற்கான அசைக்க முடியாத அர்ப்பணிப்பையும் வருங்கால தலைமுறையினர் ஒருபோதும் மறக்க மாட்டார்கள் எனவும் மோடி கூறினார்.
கோவை குண்டுவெடிப்பு தினம் 2000 போலீசார் பாதுகாப்பு. கோவையில் 1998ஆம் ஆண்டு பிப்ரவரி 14ஆம் தேதி தொடர் குண்டுகள் வெடித்தன. இதில் 58 பேர் இறந்தனர், பலர் காயமடைந்தனர். குண்டுவெடிப்பில் இறந்தவர்களுக்கு ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி 14ஆம் தேதி இந்து அமைப்புகள் மற்றும் பாஜகவினர் சார்பில் அஞ்சலி செலுத்தப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கோவை குண்டுவெடிப்பின் 27வது நினைவு அஞ்சலி நிகழ்ச்சி பாஜக சார்பில் மேட்டுப்பாளையம் பேருந்து நிலையம் முன்பு நடந்தது. பாஜக நிர்வாகிகள், ராஷ்டிரிய சுயம் சேவா, இந்து முன்னணி, விஸ்வ இந்து பரிஷத் உள்ளிட்ட பல்வேறு கட்சி நிர்வாகிகள் நிகழ்வில் பங்கேற்று இறந்தவர்களுக்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். அதேபோல் விஸ்வ இந்து பரிஷத், பஜ்ரங் தள் நிர்வாகிகள் குண்டுவெடிப்பில் இறந்தவர்களுக்கு பேரூர் படித்துறையில் திதி கொடுத்து அஞ்சலி செலுத்தினர். மாலை RS புரம் தபால் நிலையம் அருகே குண்டுவெடிப்பில் பலியானவர்களுக்கு புஷ்பாஞ்சலி செலுத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதையொட்டி கோவை மாநகர காவல் ஆணையர் சரவணசுந்தர் தலைமையில் 2000 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். காதலர் தினம் என்பதால் பொதுமக்கள் அதிகமாக கூடும் இடங்கள், பேருந்து நிலையங்கள், பூங்காக்கள், கோவையில் உள்ள குளக்கரைகள் ஆகியவற்றிலும் போலீசார் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
போதைக்காக மெத்தம்பெட்டமைன் பயன்படுத்திய 5 பேர் கைது. திருப்பூரில் பல்வேறு பகுதிகளில் போதைப் பொருட்கள் விற்பனை நடப்பதாக வடக்கு போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. திருப்பூர் மாநகரின் முக்கிய பகுதிகளில் உள்ள லாட்ஜுகளில் சோதனை நடத்தினர். பெருமாநல்லூர் சாலை புஷ்பா பஸ் ஸ்டாப் அருகே உள்ள லாட்ஜில் சந்தேகத்திற்கிடமாக 5 பேர் தங்கியிருந்தது தெரிந்தது. அவர்கள் ரூமுக்குள் அதிரடியாக நுழைந்த போலீசார் 5 பேரையும் பிடித்து விசாரித்தனர். மதுரையைச் சேர்ந்த அசோக் என்பவர் போதைக்காக வலி நிவாரண மருந்தான மெத்தம்பெட்டமைன் பயன்படுத்தியது தெரிந்தது. பெங்களூரிலிருந்து மெத்தம்பெட்டமைன் மருந்துகளை வாங்கி வந்து தனது நண்பர்களுடன் சேர்ந்து திருப்பூரில் ரூம் எடுத்து பயன்படுத்தியுள்ளனர். அவர்களிடமிருந்து போதைப் பொருட்களையும் அதற்காக பயன்படுத்திய ஊசிகளையும் போலீசார் பறிமுதல் செய்தனர். அசோக், தினேஷ்குமார், ரங்கராஜ், மணிகண்டன், சதீஷ்குமார் ஆகிய 5 பேரையும் கைது செய்து சிறையில் அடைத்தனர்.
ஆனைமலை மாசாணி அம்மன் குண்டம் விழா கோலாகலம். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அருகே ஆனைமலையில் உள்ள மாசாணியம்மன் கோயில் பிரசித்தி பெற்றது. அங்கு ஆண்டுதோறும் மாசி மாதம் குண்டம் திருவிழா சிறப்பாக நடக்கும். இந்த ஆண்டு குண்டம் திருவிழா ஜனவரி 29ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து ஆழியார் ஆற்றங்கரையில் உள்ள மயானத்தில் கடந்த 12ஆம் தேதி நடுநிசியில் மயான பூஜை நடந்தது. முக்கிய நிகழ்வான குண்டம் இறங்கும் விழா இன்று கோலாகலமாக நடந்தது. இதற்காக 41 அடி நீளத்தில் குண்டம் தயார் செய்யப்பட்டது. கோயில் அருளாளிகள் மற்றும் முக்கியஸ்தர்கள் மேளதாளங்கள் முழங்க அம்மனது சூலாயுதம் ஆபரண பெட்டியை ஊர்வலமாக எடுத்து வந்து சிறப்பு பூஜை செய்தனர். முதலில் அருளாளிகள் குண்டம் இறங்கியதை அடுத்து விரதமிருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குண்டம் இறங்கி நேர்த்திக்கடன் செலுத்தினர். இந்த நிகழ்வில் முன்னாள் அமைச்சர் வேலுமணி, MLA Pollachi Jayaraman, MP Eswarasamy, அறங்காவலர் குழு தலைவர் முரளிகிருஷ்ணன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
அருளாளிகளுக்கு முதல்ல வழி விடுங்க. அருளாளிகளுக்கு முதல்ல வழி விடுங்க. பொறுமையா ஆறுசாமி கை கோர்த்து பொறுமையா பொறுமையா அப்பா, பொறுமையா பொறுமையா. அருளாளிகளை முதல்ல, அருளாளிகளுக்கு முதல்ல வழி விடுங்க. ஆறுசாமி, ஆறுசாமி இன்னும் ஒரு 2 அடி பின்னாடி போங்க. ஆறுசாமி இன்னும் 2 அடி பின்னாடி போங்க. விடுங்க விடுங்க. ஆறுசாமி அருளாளிகளுக்கு வழி விடுங்க. அருளாளிகளுக்கு வழி விடுங்கப்பா. கொஞ்சம் பொறுமையா இருங்க. ஆறுசாமி இடது பக்கமும் விடுங்க, வலது பக்கமும் விடுங்க. ஆறுசாமி இடது பக்கமும் விடுங்க, வலது பக்கமும் விடுங்க. ரெண்டு பக்கமும் விடுங்க. வெளியில போறவங்களுக்கு மரியாதை கொடுங்க.
எல்லாம் இந்த
போறாங்க பின்னாடி அங்க பாருங்க. ஆறுசாமி விடுங்க, டயத்தை வேஸ்ட் வேணாம். ஏங்க அந்த பக்தர்களை போறதுக்கு வழி விடுங்க.
காளஹஸ்தீஸ்வரர் கோயிலில் திருடர்கள் திருவிழா கோலாகலம். தென் கைலாயம் என்று அழைக்கப்படும் ஸ்ரீ காளஹஸ்தீஸ்வரர் கோயிலில் திருடர்கள் திருவிழா விமரிசையாக நடந்தது. தொண்டைமான் சக்கரவர்த்தி மன்னர் ஆட்சி செய்தபோது கோயிலில் இருந்த விலை மதிப்பற்ற நகைகள் மற்றும் பட்டு சேலைகளை திருடர்கள் கொள்ளையடித்து சென்றனர். இதை அறிந்த மன்னர் மாறு வேடத்தில் சென்று திருடர்களிடமிருந்து நகைகள் மற்றும் பட்டு சேலைகளை மீட்டார். தொண்டைமான் சக்கரவர்த்தி திருடப்பட்ட நகைகளை கோயிலுக்கு கொண்டு செல்லும் போது மக்கள் அவரை திருடன் என நினைத்து கத்தவே மன்னர் என தெரிந்த பிறகு நகைகளையும் புடவைகளையும் சுவாமிக்கு சமர்ப்பித்தனர். இந்த நிகழ்வை திருடர்கள் திருவிழாவாக பாரம்பரியமாக கொண்டாடி வருகின்றனர். அதன்படி மாட வீதிகளில் இருக்கும் சிறிய தெருக்களுக்குள் தொண்டைமான் சக்கரவர்த்தியின் சிலை எடுத்து செல்லப்பட்டது. அதே நேரத்தில் உற்சவ சிலைகளையும் மாட வீதிகளில் ஊர்வலமாக எடுத்து சென்றனர். அப்போது ஒரு பிரிவினர் திருடன் திருடன் என கத்தி தொண்டைமான் சக்கரவர்த்தியின் சிலையை சுற்றி வளைத்து பிடிக்கும் நிகழ்வு நடந்தது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர்.
இனி சாகத்தான் வேணும், கண்ணீரோடு கதறிய பெண்கள், புத்தகங்களுடன் மாணவர்கள் தர்ணா. திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அருகே உள்ளது ஈக்குவார்பாளையம் கிராமம். இங்குள்ள மேல்பாக்கம் பகுதியில் 60க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வனத்துறைக்கு சொந்தமான நிலத்தில் கடந்த 60 ஆண்டுகளுக்கு மேலாக வீடு கட்டி குடியிருந்து வருகின்றனர். அரசு சார்பில் மின்சாரம், குடிநீர் வசதிகளும் செய்யப்பட்டு வருகிறது. இந்த சூழலில் அதே பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவர் வனத்துறைக்கு சொந்தமான நிலத்தில் பொதுமக்கள் வீடு கட்டி குடியிருந்து வருகின்றனர். அவர்களை அப்புறப்படுத்த வேண்டுமென சென்னை ஹைகோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தார். வழக்கை விசாரித்த கோர்ட் வனத்துறைக்கு சொந்தமான நிலத்தில் கட்டப்பட்டுள்ள வீடுகளை அகற்ற வேண்டும் என திருவள்ளூர் மாவட்ட வருவாய்த்துறைக்கு கடந்த 2023ஆம் ஆண்டு தீர்ப்பு வழங்கியது. இருப்பினும் ஆக்கிரமிப்புகள் அகற்றப்படவில்லை. இதனால் அவர் கோர்ட் அவமதிப்பு வழக்கு தொடர்ந்தார். அதை விசாரித்த கோர்ட் உடனடியாக வீடுகளை அகற்ற உத்தரவிட்டது. அதன் பேரில் மாவட்ட உதவி வன அலுவலர் லட்சுமணகுமார் மற்றும் மாவட்ட வருவாய்த்துறை அதிகாரிகள் ஆக்கிரமிப்புகளை அகற்ற வந்தனர். திருவள்ளூர் மாவட்ட கூடுதல் SP Kaliyan, துணை எஸ்பிக்கள் ஜெயஸ்ரீ, அசோகன், பரந்தாமன் ஆகியோர் தலைமையில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். வீடுகளை இடிக்க அதிகாரிகள் வந்ததை பார்த்த அப்பகுதி மக்கள் வீடுகளை இடிக்கக்கூடாது என கூறி கும்மிடிப்பூண்டி சாலையில் மறியலில் ஈடுபட முயன்றனர். அவர்களுடன் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தினர். அவர்களிடம் பொதுமக்கள் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்பகுதியைச் சேர்ந்த பள்ளி, கல்லூரி மாணவர்கள் புத்தகங்களை கையில் ஏந்தி தர்ணாவில் ஈடுபட்டனர். பெண்கள் சாலையில் அமர்ந்து கண்ணீர் விட்டனர்.
போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் குண்டுகட்டாக தூக்கிச் சென்று பஸ்ஸில் ஏற்றினர். வீடுகளுக்கு வழங்கப்பட்டு வந்த மின்சாரத்தை மின்வாரிய அதிகாரிகள் துண்டித்தனர். அதன் பிறகு வீடுகள் இடிக்கும் பணி நடந்தது. வீடுகளை இடித்துவிட்டதால் இனி சாகதான் வேண்டுமென அப்பகுதி பெண்கள் கண்ணீர் விட்டு கதறினர். அப்பகுதியில் பதற்றம் நிலவுவதால் 200க்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர்.